Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி மகா சிவராத்திரி பதிவை பற்றி தான் பார்க்க போகின்றோம். மகா சிவராத்திரி அன்று செய்யக்கூடாத தவறுகள், இதை செய்தால் விரதத்தின் முழு பலனும் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மகத்துவமான சிவராத்திரி தினமானது எல்லாம் வல்ல ஈசனை நம்முள் கொண்டு வரச் செய்யும் வகையில் நம் செயல்களும் எண்ணங்களும் அமைய வேண்டும். மகா சிவராத்திரி தினத்தில் அந்த இரவில் 4 ஜாமங்களில் சிவலிங்கத்திற்கு செய்யக்கூடிய சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், பூஜைகளில் கலந்து கொண்டு இறைவனை மனமுருகி நம்ம வழிபட வேண்டும். நம்ம விரதமும் அந்த பசியோடு பட்டினியாக கண் விழித்து இறை மந்திரம் உச்சரிப்பதோடு இல்லாமல் வேறு சில செயல்களை செய்யாமல் இருந்தால்தான் அந்த விரதம் கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையடையும். அதுவும் விரதத்தில் ஒரு பகுதி தான். அதெல்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சிவராத்திரி தினத்தில் நம்ம சிவபுராணம், அந்த கோளறு பதிகம், லிங்காஷ்டகம், அந்த பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய இதையெல்லாம் சொல்லி சிவனை நம்ம சிந்தையில் நிறுத்தி மனமுருகி நம்ம வணங்க வேண்டும். நம்ம விரதம் இருக்கோம், கண் விழித்திருக்கோம் அப்படின்னு போய் நம்ம கோவிலில் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் உட்கார்ந்து அரட்டை அடிப்பது, அந்த செல்ஃபோனில் வீடியோ பார்க்குறது, படம் பார்ப்பது, விளையாடுவது, கேம்ஸ் விளையாடுவது, இந்த மாதிரியான செயல்கள் நம்ம செய்யும் பொழுது அந்த விரதத்தின் முழுமையான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இந்த புனிதமான சிவராத்திரி தினத்தில் பொய் பேசுதல், புறம் பேசுதல், பிறரை திட்டுவது, அடிப்பது, அந்த சுக போகங்கள், தீய எண்ணங்கள் மற்றும் சிந்தனைகள் அனுபவிப்பது போன்றவற்றை அறவே நம்ம தவிர்க்க வேண்டும். எப்பொழுதுமே ஈசனை நினைத்து ஈச மந்திரங்களை சொல்லி நம்ம அவரை மனமாற நம்ம நினைத்து கொண்டே இருந்தால்தான் அந்த விரதம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். மீறி இது போன்ற செயல்களை நீங்கள் செய்தால் விரதம் முறிவதோடு உங்களுக்கு பாவம் கண்டிப்பாக சேரும். மேலும் நீங்கள் அந்த இரவில் நம்ம கண் விழிக்கணுமே அப்படின்னு பகலில் தூங்கக்கூடாது. அந்த சிவராத்திரி அன்று அதிகாலையில் குளித்து நீங்கள் விரதம் ஆரம்பித்த நாள் முதல் நீங்கள் தூங்கக்கூடாது பகலில். அதையும் நீங்கள் பார்த்துக்கிறங்க. அப்புறமா மாமிசம், அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, அந்த மாதிரியான உணவுகளை கண்டிப்பாக உண்ணக்கூடாது. மது அருந்துதல், சீட்டு ஆடுவது, விழித்திருப்பதற்காக அந்த ஏதாவது விளையாட்டாக நம்ம விளையாடுவது, அதெல்லாம் அறவே தவிர்க்க வேண்டும். சிவாலயங்களுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு அந்த அன்னதானம் வாங்கி நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அந்த அன்னதானத்தை நம்ம சாப்பிட்றது ஒன்றும் தவறு கிடையாது, கொஞ்சமாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த அன்னத்தை, கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை அங்கும் இங்குமாக சிலர் போட்டுட்டு அப்படியே வந்துடுவாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக கோவிலில் தரக்கூடிய பிரசாதத்தை வீணடிக்காதீர்கள், கோவிலை அசுத்தப்படுத்தாதீர்கள்.
இந்த மாதிரி நீங்கள் செய்வதாலையும் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கண்டிப்பாக கிடைக்காது. மனிதனுக்கு இன்றியமையாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு, நல்ல தூக்கம். இந்த இரண்டையும் அறவே தவிர்த்து அந்த ஐம்புலன்களையும் அடக்கி இந்த விரதத்தை இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு அந்த முழுமையான விரதமும் அந்த விரதத்தின் பலனும் சிவபெருமானின் அந்த ஒரு அருட்கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த சிவராத்திரி நன்னாளில் கோவில்களில் நடைபெறும் பூஜைகளுக்கு உதவியாக இருப்பது, அங்குள்ள அந்த மக்களுக்கு ஏதாவது நம்மளால் இயன்றதை செய்வது, இந்த மாதிரி இருந்தால்தான் அந்த புண்ணியங்கள் உங்களுக்கு சேரும், பாவங்கள் நீங்கும். மேலும் உங்களுக்கு தெரிந்த ஏதாவது சின்ன சின்ன கோவில்களுக்கு உங்களால் முடிந்த அந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்கள், ஏதாவது ஒரு உதவிகளை செய்யுங்கள். நிச்சயமாக அந்த சிவபெருமானின் அருளும் பார்வதி தேவியின் அருட்கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது மாதிரி பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.